வணக்கங்க. நம்ம இன்றைக்கி வந்து அரை கிலோ கறிக்கு வந்து பிரியாணி பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கால் கிலோ பார்த்தா இல்லைங்களா? இப்போ வந்து க்ளீனாக எல்லாத்துக்கும் சொல்ல வர பாருங்கள், அரை கிலோவுக்கு என்ன பண்ணலான்னு. இந்த டீ குடிக்கிற கிளாஸால் வந்து 2.25 போட்டுக்கணுங்க. 2.25 கிளாஸ் அது. அதான் இந்த அளவில் ஃபுல்லாக போட்டாச்சு. அரிசி முன்னாடியே ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன், ஊறி இருக்குது பாருங்கள். அரிசி வந்து கரெக்டாக வந்து கை பிசையாமல் கழுவி எடுத்துக்கோங்க. கரெக்டாக நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் எல்லாமே. மஞ்சா போட்டு வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். கறி இலை வந்து 3 இலை, பட்டை தேவையான அளவு எடுத்துருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு காரம் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. லவங்கம் வந்து 8 சேர்த்துருக்கேன், ஸ்டார் வந்து 2 சேர்த்துருக்கேன், பச்சை மிளகா வந்து 2, தக்காளி வந்து 3 தக்காளிங்க, கொஞ்சம் பெரிய தக்காளியாக 3 தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதாவது வந்து குறுக்க வெட்டி எடுத்துருக்கேன், குறுக்க வெட்டாமல் கரெக்டாக வந்து இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கேன். வெங்காயம் வந்து இதே மாதிரி வந்து 4 கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். நான் 3 வெங்காயம் போட்டுட்டு சின்ன வெங்காயம் வந்து இவ்வளோ வந்து சேர்த்துருக்கேங்க. கரெக்டாக வந்து இதே மாதிரி சைஸில் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா சேர்த்திங்கன்னா தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் வெங்காயம் கூட சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துங்க, நான் அவ்வளோ சேர்த்துருக்கேன். நீங்கள் கருவேப்பிலை நல்லா சேருங்க, அதான் கறி வாசனை ரொம்ப காற்று இல்லாமல் இருக்கும். புதினா கரெக்டாக சேருங்க, அளவாக சேருங்களா புதினா சுமல் அதிகமாக வரும். நான் அதனால் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு கொத்தமல்லி சேர்த்துருங்க, அவ்வளோதான். பூண்டு வந்து 2.25 பூண்டு அளவு வந்து உரித்து எடுத்திருக்கேன். இஞ்சி இந்த அளவு போடுங்க. அதை ரெண்டும் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவேன் நான். கட் பண்ணி போட்டு கரெக்டாக க்ளீனாக நான் அரைச்சி எடுத்துக்கிட்டு இப்போ நான் வச்சு ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு சொல்கிறேங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டேங்க. நல்லா காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். வச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கலாம். மல்லாட்டெண்ணெய், வேர்க்கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா சேர்த்துக்குங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்குங்க. கொஞ்சம் நெய் கொஞ்சம் கூட சேர்த்துங்க. அப்போ தான் பிரியாணி வந்து ஒரு சோறோட ஒரு சோறு ஒட்டாமல் க்ளீனாக நல்லாயிருக்கும். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துங்க. சேர்த்துங்க பாருங்கள், கம்மியாக சேருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு கட்டியாக இருக்குது. கொஞ்சமாக கொஞ்சம் சேர்த்துங்க. நெய் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நெய் சேர்த்தாங்க, கொஞ்சமாக சேர்த்துங்க. நீங்கள் கடுகு போடக்கூடாது. வெங்காயம் வந்து நான் வெறும் நறுக்கி வைக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கிறேங்க. நல்லா வெங்காயம் நல்லா வதங்கணும், நல்லா வாசனை வரணுங்க. வெங்காயம் அதிகமாக போட்ட மாதிரி தெரியும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். சிம்மில் வச்சு இங்கே நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு பாருங்கள். அது நம்ம வெங்காயம் அதிகமாக எவ்வளோ போடுறோமோ நல்லா டேஸ்ட் இருக்கும். வெங்காயம் தக்காளியும் வந்து கரெக்டான அளவில் போடணும். இந்த டைமில் வந்து நம்ம இந்த பிரியாணி இலை, ஸ்டாரு, 8 லவங்கம், இந்த பட்டை, அதை ஒரு கலக்கு கலக்குங்க.
இந்த பச்சை மிளகா போட்டுக்கலாம். இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. கருவேப்பிலை புதினாவும் சேர்த்துக்கிட்டேங்க. கொத்தமல்லி இதிலே போட்டு அடிச்சு விட்றாங்க. பிரியாணி இறக்கிட்டு போடுவாங்க, நானும் இப்போவே போட்டு விட்டேங்க. அதெல்லாம் போட்டு வதக்கி எடுக்கலாம். நீங்கள் போட்டதெல்லாம் வாசனை வாங்கி கரெக்டாக வதங்கிடுச்சிங்க. அப்படியே இந்த டைமில் தக்காளியை கொட்டி வதக்கி எடுத்துக்கலாங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு பாருங்கள், பார்த்தாலே தெரியும். அந்த எண்ணெய் வந்து தக்காளி மேலே தெரியணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி சூப்பராக இருக்கணுங்க. நம்ம எல்லாம் நிறைய போட்ட மாதிரி தெரியும், எல்லாம் வதங்கி வந்துடும் க்ளீனாக. பாருங்கள், இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த டைமில் நம்ம வந்து கறியை சேர்த்துக்கலாம். கறியை வந்து சேர்த்துக்கலாங்க. கறி நான் க்ளீனாக போட்டு முன்னாடியே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் பிரியாணி செஞ்சீங்கன்னா சூப்பராக வரும். இப்போ நம்ம கறியை சேர்த்துக்கிறோம் பாருங்கள். மஞ்சள் போட்டு நீங்கள் கழுவி எடுத்துட்டிங்கன்னா அதில் இருக்கிற கொஞ்சம் நல்லா காட்டான வாசனைலாம் போயிடும், க்ளீனாகவும் இருக்கும். ஒரு 3-4 வாட்டி அலசி க்ளீனாக நான் எடுத்துட்டேங்க. க்ளீனாக போட்டாச்சு. நல்லா ஃப்ரெஷ் கறியாக வாங்கி வந்து செய்யுங்க, நல்லாயிருக்கும். இந்த நேரத்தில் நம்ம இஞ்சி பூண்டும் வந்து நான் அரைச்சி வச்சுருக்கோங்க. இங்கே பாருங்கள், இஞ்சி வந்து கொஞ்சம் அளவாகவே சேருங்க. நல்லா பாருங்கள், 2.25 பூண்டு நான் சேர்த்துருக்கேன். 2.25 பூண்டு, பூண்டு ஃபுல்லுங்க. அது 2.25 பூண்டுனா வெறும் பல்லு மட்டும் கிடையாது, பல்லு வேறு பூண்டு ஃபுல்லு வேறுங்க. க்ளீனாக வந்து போட்டு வதக்கி எடுக்கலாங்க. பாருங்கள், கல் உப்பு நான் இவ்வளோ சேர்க்குறேன். நீங்கள் மீடியமாக சேர்த்து வதக்குங்க. அதுக்கப்புறம் எல்லாமே சேர்த்து தண்ணியெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் நீங்கள் கரெக்டாக பார்த்து அளவு செக் பண்ணிவிட்டு நம்ம உப்பு, நான் உப்பு வந்து கொஞ்சம் அளவாகவே சேர்த்துக்கிறேங்க. இப்போ நான் அளவாகவே சேர்த்துக்கிட்டேன். இல்லை, கறி லைட்டாக வதங்கினா போதும், நெய் சுண்டாத அளவுக்கு. அரிசி வந்து நம்ம மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்க போகிறோங்க. சிம்மில் வச்சுங்க. சிம்மில் வதக்கி தான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்க போகிறோம். அந்த அளவு தான் நாங்கள் சேர்க்க போகிறோம். ஏன்னா எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். காரத்துக்காண்டி கலருக்காண்டி மிளகாத்தூள் சேர்க்குறோங்க. ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கேன், பட்டை போட்டிருக்கோம், லவங்கம் போட்டிருக்கோம். அதனால் வந்து நாங்கள் இந்த மீடியமான அளவே சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு அளவு தெரியும், சமைக்கிறவங்களுக்கு அளவு பெருசாக சொல்ல வேண்டியது இருக்காது. இது பாருங்கள், ஏற்கனவே நான் முன்னாடியே வந்து ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே பாயில்டு அரிசி, பாயில்டு அரிசிங்க. இது வந்து பொன்னி அரிசி. நாங்கள் ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஊற வைக்கும் போதே வாஷ் பண்ணிட்டேன். மறுபடியும் வந்து ஒரு தண்ணி இருந்தது இல்லைங்களா, அதுக்காண்டி இப்படி தான் நீங்கள் வாஷ் பண்ணணும். நான் பிசைய வேண்டாம். அரிசி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி ஊற்றலை, அப்படியே அரிசி சேர்க்குறேன். கரெக்டாக அப்படி அள்ளி போடுங்க, அப்படியே ஊற்றாதீங்க. ஏன்னா அதுலேயும் தண்ணி இருக்கும், ரொம்ப தண்ணி அளவு அதிகமாக மாறிடும். அதனால் அழகாக அள்ளி பொறுமையாக தண்ணி எடுத்துகிட்டு போடுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்கள், இதில் வந்து 2.25 அளவு போட்டால் இல்லைங்களா அரிசி. இதில் வந்து 4.75 அளவு வந்து நான் தண்ணி எடுத்திருக்கேன். நீங்களும் அவ்வளோ தண்ணி சேருங்க. நான் அளந்து வச்சுருக்கேன் ஏற்கனவே, பக்காவாக ரெடி பண்ணிட்டு தான் நான் பிரியாணி செய்ய வந்திருக்கேன்.
பாருங்கள், தண்ணி சேர்த்துட்டேன். உப்புலாம் நீங்கள் வந்து சிம்மில் வச்சுங்க. இந்த மாதிரி டைமில் எல்லாமே வந்து தண்ணியை வந்து அரிசியில் வந்து கரெக்டாக இருத்து போட்டுங்க. தண்ணி எக்ஸ்ட்ரா ஆகக்கூடாது. உப்பு வந்து நான் முக்கால் உப்பு அளவுக்கு இருந்ததுங்க, கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கு மேலே அதுக்கப்புறம் எதுவும் சேர்க்க போகாதீங்க. நீங்கள் மிளகாத்தூள் அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா சேர்க்க போகிறோம் அப்படின்னா நாற்றம் ஒரு மாதிரி அடிக்கும், பிரியாணி நல்லா இருக்காது. என்னவோ கரெக்டாக அது பக்குவமாக கரெக்டாக ஆரம்பத்துலேருந்து கரெக்டாக சேர்த்து அந்த தீ கூட வதக்கிடுவாங்க. சிம்மில் வச்சுக்கிட்டேன். என்னன்னு கேட்பீங்க, உப்பு நம்ம கரெக்டாக இருந்துச்சுன்னா சரி இருக்காது. நம்மனா அதை விட லைட்டாக சுள்ளும் லைட்டாக கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். ஏன்னா வந்து அரிசி வேகுதுங்களா, அரிசிக்குன்னு தேவைப்படும். அதனால் கொஞ்சம் லைட்டாக இருக்கணும், அவ்வளோதான். வேணும்னா நம்ம பிரியாணி கரெக்டாக இறக்கிட்டு அப்புறம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். மூடிக்கலாங்க, விசில் போடாதீங்க. குக்கர் மூட தெரியாம கவலைப்பட தேவை கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கரெக்டாக இந்த ஆங்கிளில் வச்சுக்கிட்டுங்க, அதாவது லெஃப்டில் இருந்து இருக்கிற ஒரு புள்ளியிலேருந்து கரெக்டாக அப்படி ஒரு கையை வச்சுட்டு கரெக்டாக மூடிடுங்க. அதுக்கப்புறம் விசில் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை வராது. பாருங்கள், விசில் எடுத்துட்டோம். பாருங்கள், அரிசி உடையாமல் எடுத்துருக்கோம். பாருங்கள், கிட்ட பார்த்தாலே தெரியும். இன்னும் கிட்ட ஜூம் பண்ணி காமி பார்த்தாலே தெரியுங்க. பாருங்கள், அரிசி உடையாமல் பிரியாணி செஞ்சுக்கிறேன். பாருங்கள், கிளற தேவையில்லைங்க. ஆல்ரெடி நான் மசாலா அரிசி சேர்க்கும் போதே கரெக்டாக தொழி விட்டேன் இல்லைங்களா, அதனால் கிளற தேவையில்லைங்க. அதனால் போட்டு நல்லா இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருக்குது. கறியும் நல்லா சாஃப்டாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நிஜமாகவே டேஸ்ட்டாக இருக்குது. நான் அதோட மூணாவது முறை பிரியாணி செய்கிறேங்க. அரை கிலோவில் செஞ்சு காமிச்சிருக்கேன். இதை மாதிரி நான் கண்டினியூ செஞ்சு போவேன். நீங்களும் வீட்டை செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்குங்க. தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா போயிடுச்சு, ஸோ லைட்டாக இருக்குன்னா திறந்து பார்த்தா நீங்கள் லைட்டாக அப்படியே மேலே தள்ளி பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். அப்போ லைட்டாக நீங்கள் விசில் போடாமல் விசிலை மூடிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டீங்கன்னா, கொஞ்சம் 2 நிமிஷமோ இல்லை 1 நிமிஷமோ விட்டுட்டு நிறுத்துனீங்கன்னா அடி பிடிக்காமல் தண்ணி கரெக்டாக வச்சிங்கனாவே 4 விசில் விட்டாங்க. நாங்கள் 4 விசில் விட்டு இறக்கணும். லைட்டாக கொஞ்சம் இதாக ஆகிற மாதிரி இருந்தது. மறுபடியும் மூடிட்டு ஒரு நிமிஷம் இருந்தாங்க, அப்படியே இறக்கிட்டேன். அவ்வளோதான். தண்ணி சும்மா லைட்டாக இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு, அதனால் அப்படி பண்ணேன். மறுபடியும் நான் கிளாற அப்போல்லாம் கிளாரி பார்க்கக்கூடாது, சும்மா லைட்டாக மேலே தள்ளி பார்க்கணும் தண்ணி அதிகமாக இருந்தால். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம், தேங்க்ஸுங்க.